கரூர் சம்பவத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay மட்டும் காரணமில்லை என்று நடிகர் ajithkumar தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கரூரில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமில்லாது ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியது. இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த ajith, கரூர் சம்பவத்திற்கும் நாம் அனைவரும் தான் பொறுப்பேற்க வேண்டும். கூட்டம் திரட்டுவதை பெரிய விடயமாக காட்டுவதை நிறுத்த வேண்டும் என்று ajith வலியுறுத்தியுள்ளார். கிரிக்கெட் விளையாட்டில் கூட்டம் கூடினால் இவ்வாறு நிகழ்வதில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ள அவர், திரையரங்குகளில் முதல் காட்சி மற்றும் பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் மாத்திரம் ஏன் இப்படி நிகழ்கிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயங்கள் திரையுலகை தவறாகவே காட்ட முயல்கிறது. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாங்கள் உழைக்கிறோம். எனவே உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் என்று ajith கேட்டுக் கொண்டுள்ளார்.